வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம். சீரியல் நடிகை vijaykumari அவங்க பல சீரியல்களையுமே சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நடிச்சிட்டு வந்தாங்க. ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த vijaykumari அவங்க நடிப்பு மேலே இருக்கிற ஆசையால் தான் சென்னைக்கு வந்திருக்காங்க. சென்னையில் இவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புகள் எல்லாத்தையுமே சரியாக தான் பயன்படுத்திட்டு வராங்க. சீரியல்களில் சின்ன சின்ன கதாபாத்திரங்களாக இருந்தாலும் சிறந்த முறையில் நடிச்சிட்டு வந்தாங்க. இதே போல் சினிமாவிலையுமே இவங்களுக்கு சில வாய்ப்புகள் கிடைச்சிது. இந்த நிலையில் 3 வருடங்களுக்கு முன்னாடி தான் இவங்களுக்கு புற்றுநோய் இருக்கிறது தெரிஞ்சுது. இதுக்காக இவங்க சிகிச்சை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சில சீரியல் பிரபலங்களுமே இவங்களுக்கு உதவியும் செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில் இப்போது இவங்க மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. இந்த செய்தி கேட்டு சின்னத்திரை பிரபலங்கள் இப்போது அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனலுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.